சங்கு திரண்டு முழங்கிடும் ஓசை சலிப்பன ஆகாதே என்று சொன்ன வார்த்தைக்கு இணங்க உலகெல்லாம் சங்கு முழக்கமும், சங்கு வாசித்தால் சாதனையை தவிர வேதனை அல்ல. இல்லங்களில் சங்கு வைக்கக்கூடாது, மனிதன் சங்கு வாசிக்க கூடாது என்று சொல்கின்ற வார்த்தை கூடாமல் போய்விட வேண்டும். கூடி சங்கு இசையை முழங்க வேண்டும். அங்கு ஒரு ஒரு சங்கு இசை, இங்கு ஒரு ஒரு சங்கு இசை என்று இல்லாமல் வரிசையாக சங்கு இசை முழங்க வேண்டும். வெண் சங்கு ஊதா ஊரும் அடவி காடே என்று சொல்வார்கள். அத போல் சங்கிசை முழக்கம் சாதனை இசை முழக்கமே. வீட்டில் புல்லாங்குழல் வைக்கக்கூடாது, இல்லங்களில் சங்கு வைக்கக்கூடாது என்று சொல்கின்ற வார்த்தை கூடாமல் போக வேண்டும். சங்கிசை முழங்கியே சாதனை இசை பெற்றோம். முட்டாள்தனமான வார்த்தையை பேசாமல் முனைப்பான வார்த்தையை பேசி வெற்றி பெறுவோம். வாரீர் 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 வாரீர்.